ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to S T S Hosur. ஹோசூரில் property வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இடம் வாங்கணும்னு நினைக்கிற நீங்கள், இல்லை இடம் வச்சுருக்கவங்க, வீடு வச்சுருக்கவங்க, வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நீங்கள் எல்லாமே உங்களோட இடம் வந்து யார் பேரில் இருக்குது, இதுக்கு முன்னாடி யார் பேரில் இருந்தது அப்படிங்கிற வில்லங்க சான்றிதழ் எப்படி நீங்களாகவே உங்களோட மொபைல்லையோ இல்லை சிஸ்டம் மூலியமாகவோ எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக கொடுக்க போகிறேன். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஸ்மார்ட் ஃபோன் அல்லது பிசி, லேப்டாப் எதாக இருந்தாலும் ஓகே. இதில் கூகுள் குரோம் பேஜை ஓப்பன் பண்ணி டிஎன்இசி ஆன்லைன் அப்படிங்கிறத நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான வில்லங்க சான்றிதழ் எப்படி எடுக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னா பதிவுத்துறை ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் வெப்சைட் ஓப்பன் ஆகும். தமிழில் வேணும்னா டாப் சைடு கார்னரில் தமிழ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா தமிழில் மாறிடும். இல்லை இங்கிலீஷ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இங்கிலீஷில் வந்துடும். மோஸ்ட்லி இங்கிலீஷில் நம்ம பார்க்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. Home, about us, registration, e service இந்த மாதிரி. நமக்கு தேவையானது இ சர்வீஸில் இருக்கனால இ சர்வீஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வியூ டோக்கன் அவைலபிலிட்டி, அடுத்தது என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் அப்படின்னு இருக்கும். ஸோ இதுதான் ஈசி அப்படிங்கிறது. இதில் நீங்கள் ஐக்கான் கிளிக் பண்ணி ரைட்டில் பார்த்தீங்கன்னா வியூ ஈசின்னு வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் survey wise, document wise, plot wise, ward block வைஸ்ன்னு இருக்கும். சர்வே வைஸ் பார்க்குறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா உங்களோட டாக்குமெண்ட்டில் சர்வே நம்பர் இருக்கும், ப்ளஸ் அந்த இடம் எந்த வில்லேஜில் இருக்குது, எந்த தாலுக்கில் இருக்குது, எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்கிற டீட்டெயில் இருக்கும். ஸோ உங்களோட டாக்குமெண்ட்டை ஓப்பன் பண்ணி ஷெட்யூல் பேஜில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதன் மூலியமாக ஜோன் வந்து இப்போ சேலம் கொடுக்குறேன் நான். உங்களோட ஜோன் வந்து எதுவோ அதை நீங்கள் கொடுங்க. மதுரை, ராமநாதபுரம், செங்கல்பட்டு, சென்னை, இந்த மாதிரி லிஸ்ட் ஆஃப் வியூவில் எது இருக்கோ உங்களோட ஏரியா ஜோன் எதுங்கிறத கொடுங்க. நான் சேலம் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக் வந்து நான் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஜோனில் நீங்கள் கரெக்டாக நீங்கள் இருக்க ஏரியா, அதாவது நீங்கள் இருக்கிற டிஸ்ட்ரிக் வந்து எந்த ஜோனில் இருக்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக் வந்து இங்கே வியூ ஆகும். ஜோன் மாற்றி செலக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் டிஸ்ட்ரிக் வராது. ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அடுத்து ரைட் சைடு சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ன்னு இருக்குது. உங்களோட ப்ராப்பர்ட்டி வந்து எந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் நீங்கள் பத்திரப்பதிவு பண்ணீங்க அப்படிங்கிற லிஸ்ட் இதில் வரும். டிஸ்ட்ரிக் கரெக்டாக செலக்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து ஒசூர் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் ஈஸி டேட் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, எந்த இயர்லேருந்து வேணும் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். நான் வந்து நைன்டீன் எயிட்டி நைன்லேருந்து டிசம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து நேற்றுக்கு twenty one July two thousand twenty five வரைக்கும் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா வில்லேஜ், அந்த டாக்குமெண்ட்டில் எந்த வில்லேஜ் அப்படின்னு இருக்கும், அந்த வில்லேஜை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சர்வே நம்பர் என்னங்கிறத டைப் பண்ணுங்கள். சர்வே நம்பர் வந்து உங்கள் டாக் உங்களோட ப்ராப்பர்ட்டிக்கு ரெண்டு சர்வே நம்பரோ இல்லை மூணு சர்வே நம்பரோ இல்லை ஒரு சர்வே நம்பரோ வரலாம். எத்தனை சர்வே நம்பர் வருதோ சர்வே நம்பர் அதுக்கு பக்கத்தில் பார் போட்டு சப்டிவிஷன் நம்பர் இருக்கும், அதையும் நீங்கள் டைப் பண்ணணும். சில இடத்துல நம்பராக வரும் சப்டிவிஷன் நம்பர், சில இடத்துல one A two A one C two A one அந்த மாதிரி வரும். இப்போ உங்களோட டாக்குமெண்ட்டில் ரெண்டு அல்லது மூணு அதுக்கு மேற்பட்ட சர்வே நம்பர் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த village survey number subdivision number select பண்ணிவிட்டு கீழே திரும்ப ஆடுன்னு இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் திரும்பவும் மேலே வில்லேஜ் உங்களோட டாக்குமெண்ட்டில் இருக்கக்கூடிய வில்லேஜை செலக்ட் பண்ணி உங்களோட டாக்குமெண்ட்டில் இருக்கக்கூடிய அனதர் சர்வே நம்பரையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். திரும்பவும் மூணாவதாக தேவைப்பட்டுச்சுன்னா திரும்பவும் ஆட் கொடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டாக்குமெண்ட்டில் ஒரு சர்வே நம்பர் எனக்கு போதும், அதனால் ஒன்று நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் முடிச்சுட்டு கீழே கேப்ஸாக இருக்கு இல்லைங்களா, அதை டைப் பண்ணி கீழே சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா நம்பர் ஆஃப் பேஜஸ் வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து மெயில் ஐடி நேம் கேட்கும். ஏன்னா அந்த உடனே வந்து டவுன்லோட் பண்ண முடியாது. உங்களோட நேமும் மெயில் ஐடியும் கொடுத்தீங்கன்னா உங்களோட மெயில் ஐடிக்கு டேரெக்டாக நீங்கள் எந்த இயர்லேருந்து எந்த டேட்லேருந்து எது வரைக்கும் கேட்டிங்களோ அது வந்துடும். இப்போ நான் செலக்ட் பண்ணியிருக்கிறது பேஜஸ் கம்மியாக இருக்கனால டேரெக்டாகவே என்னால் டவுன்லோட் பண்ண முடியுது. ஸோ டவுன்லோட் கொடுத்துட்டேன், டவுன்லோட் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணோம்னா எந்தெந்த இயரில் என்னென்ன ஆயிருக்கு அப்படிங்கிற லிஸ்ட் ஆஃப் வியூ வருது. ஸோ இதை வச்சு இப்போ இந்த டாக்குமெண்ட் நம்பர் ஷோ ஆகுது, எந்த வருஷம் சேல் டீட் ஆயிருக்கு கடைசியாங்கிறது ஷோ ஆகுது, யார் பேர்லேருந்து யார் பேருக்கு மாறி இருக்குது, இப்போ கரண்ட்டில் யார் பேரில் நேற்றுக்கு வரைக்கும் இந்த இடம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட் வியூ ஆகுது பாருங்கள். நான் சர்ச் பண்ண டேட், அதாவது டிசம்பர் நைன்டீன் எயிட்டி நைன்லேருந்து இப்போ வரைக்கும் என்னங்கிறது. இது எதுக்காண்டி பார்க்குறதுனா, நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து வில்லங்க சான்றிதழ் செலக்ட் பண்ணணும். நீங்கள் இடம் வாங்க போகிறப்ப இந்த இடத்தோட ஓனரோட பேர் வந்து கரண்ட் ஓனர் டீட்டெயில் இருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் ஏமாறாமல் இடம் வாங்க முடியும். அப்புறம் நீங்கள் வாங்கின இடம் உங்கள் பேர்லேயே இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் அடிக்கடி செக் பண்ணிக்கணும். இதுக்கெல்லாம் இந்த வில்லங்க சான்றிதழ் வந்து உதவும். கரண்ட் டேட் எடுத்தால் தான் உங்களால் அப்டேட் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை, ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு தேவையான ஹெல்ப் நான் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்களோட ரிலேட்டிவ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். பை.